தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பாவேஷ். இன்னைக்கு பாவேஷ் என்ன தகவல் சொல்ல போறாங்க, வாங்க நம்ம பாவேஷ் விஷன் சேனலுக்குள்ள போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிகளை பற்றி தான் உங்களிடம் சில நிமிடங்கள் பேச வந்துள்ளேன். பல நூற்றாண்டுகளை தாண்டி நிற்கும் தமிழத்தின் அடையாளம் ஜல்லிக்கட்டு. தமிழன் அறிவில் மட்டுமே பலமானவன் என்பதை தாண்டி உடலிலும் பலமிக்கவன் என்பதை எடுத்துரைக்கும் விளையாட்டு ஜல்லிக்கட்டு. தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர், அவனியாபுரம் மற்றும் பாலமேட்டிலும், puthukottai மாவட்டம் தேனிமலை, ஆவாரங்காடு போன்ற ஊர்களில் ஆண்டுதோறும் pongal திருநாளை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு நடைபெறுகிறது. இதனால் தான் puthukottai மாவட்டம் ஜல்லிக்கட்டின் சொர்க்க பூமியாக இன்றும் திகழ்கிறது. பழந்தமிழ் இலக்கியங்களிலும் சிந்து சமவெளி நாகரிகத்திலும் ஜல்லிக்கட்டு நடந்ததற்கான சான்றுகள் உள்ளன. இன்றும் ஜல்லிக்கட்டு போட்டியை காண ஏராளமான வெளிநாட்டினர் தமிழகத்திற்கு வருகை புரிவது தமிழகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என்பதில் ஐயமில்லை. தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் வேலி ஜல்லிக்கட்டு, வாடிவாசல் ஜல்லிக்கட்டு, வடம் ஜல்லிக்கட்டு என மூன்று வகையாக நடத்தப்படுகிறது. காளைகளின் திமிரில் தெரியும் தமிழ் காளையர்களின் தன்மான திமிர் என புலவர்கள் பலர் தமிழர்களின் வீரத்தை கண்டு போற்றியுள்ளனர். ஜல்லிக்கட்டு போட்டிக்கு புலிக்குளம் இன காளைகளை பொதுவாக பயன்படுத்துகின்றனர். இது காங்கேயம் காளைகளை விட மூர்க்கமானது. உலகளவில் இந்திய நாட்டு பசுக்களின் பாலே அதிக நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளதாக அறியப்பட்டுள்ளது. அதிலும் புலிக்குளம் இன பசுக்களின் பாலே சிறந்தது என்று விஞ்ஞானிகளால் கண்டறியப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டிக்கு இருந்த தடையை நீக்கி போட்டி நடைபெற காரணமாக இருந்த தமிழ் சொந்தங்களுக்கு என் நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.